நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது தெய்வம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாம் ஒன்று தான், கடவுளுங்கிறது ஒன்று தான். ஆனால் அவர் அந்தந்த இதுக்கு ஏற்ற மாதிரி அவதாரம் எடுத்திருக்காரு இல்லையா? இப்போ அதே மாதிரி நாராயணர்லாம் எல்லாம் ஒன்று தான். அவர் வந்துட்டு பத்து அவதாரம் எடுக்கலையா? அப்போ ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு அவதாரமும் வச்சு தானே அவ வழிபடுறா. எல்லாம் ஒன்று தான். நாராயணர் எதுக்கு நரசிங்க பெருமாளுக்கு ஒரு கோவில் கட்டி வச்சிருக்கா? அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு அவதாரம் இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அவதாரத்திற்கு அந்தந்த ஜெயந்தின்னு வருது, நரசிங்கர் ஜெயந்தின்னு வருது. இந்த மாதிரி ஒரு ஒரு அவதாரத்திற்கும் ஒரு ஒரு வழிபாடு இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் பார்வதி தேவி. பார்வதி தேவி வந்துட்டு வாராகிய எந்தக்கு இது பண்றாக்கா, சிம்பன் நிசும்பன் அப்படின்னு சொல்லி ஒரு அரக்கர் அவ என்ன வேண்டின்னு இருக்கான்னா மகா தபஸ் பண்ணி ஆஹ் பிரம்ம தேவன்ட்ட என்ன வேண்டிக்கிறா அப்படின்னா, கருவிலேயே ஜெனிக்காத ஒரு பெண்ணால நாங்க அழி எங்களுக்கு அழிவு வரணும், நாங்க அதனால அழியணும் அப்படின்னு சொல்லி அவ வேண்டின்னு இருக்கா. அவளோட கொடுமை தாங்கவே முடியாம பிரம்மன் கொடுத்த வரத்தையும் காப்பாத்தியே ஆகணும் இல்லையா? அதனால பார்வதி தேவி என்ன பண்றா, சப்த கன்னிகள் ஏழு பேரை அவளா உருவாக்குறா. அவ உருவாக்கி அதுல ஐந்தாவது கன்னிகை தான் வாராகி. அந்த வாராகியை வச்சுதான் அந்த சிம்ப நிசும்பனை அவ அழிக்கிறா. வாராகி அம்மன் வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தஞ்சாவூர்ல சோழ அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுளா அவருக்கு அமைஞ்சிருக்காவோ. அவருக்கு அவருடைய பர்மிஷனே இல்லாம அவர் போருக்கே போக மாட்டார். இவளை இவளை பார்த்துட்டு தான் அவர் போருக்கு போவார். அவர் திரும்பி வரும்போது வெற்றி இல்லாம வந்ததே கிடையாது, வெற்றியோட தான் அவர் திரும்பி வருவார். கோவில்ல அந்த அந்த இதுல அரண்மனையில முதல்ல பிள்ளையார் கோவில் கிடையாது, பிள்ளையாருக்கு இது உள்ளதான் இருக்கு சிலை. வாராகிக்கு தான் முதல்ல சிலை அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி அவ கையில சங்கு, சக்கரம், வாளு, உலக்கை, கலப்பை, அதுக்கப்புறம் அங்குசம் எல்லாமே அவ கையில ஏந்துகின்றக்கா. அவளுக்கு அந்த உழவர் நாள் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும், அப்படி விவசாயம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. பன்றியுடைய முகத்தோடைய அவ வந்துட்டு அழிக்கிறா சிம்பன் சிம்பன். அந்த மாதிரிதான் கதை. எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னாக்க, பார்வதி ஒண்ணுதான், எல்லாம் வந்துட்டு அவதாரங்கள் தான், எல்லாம் ஒரே தெய்வம் தான். அதனால எந்த தெய்வத்தை வேண்டினாலும் ஒரே புண்ணியம் தான், அப்படி கிடையவே கிடையாதுப்பா. இவ வந்துட்டு வேற உக்கிரகமா இருப்போம் உங்களுக்கு வாராகி இல்லையா? அதே மாதிரி துர்கை அம்மன்கிறது வேற. எதுக்கு ஜாதகம் பார்த்துட்டு அவளே சொல்றா உங்களுக்கு தோஷம் இருக்கு, துர்கை அம்மனுக்கு விளக்க போடு அப்படின்னு அவளே சொல்றாளா இல்லையா? எலுமிச்சை பழ விளக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு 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 பிரத்யேகமான ஒரு இது இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம அவளை வழிபட்டா நல்லது. ஏன்னா இவ வந்துட்டு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவள், நியாயத்துக்கு கட்டுப்பட்டவள், வழக்குகள் எல்லாத்தையும் முடிச்சு கொடுப்பா, கெடுதல்களை அழிப்பா. அந்த மாதிரி அவ வந்துட்டு பார்வதி தேவிங்கிறவோ சாந்தமானவோ. அதனால தெய்வங்கள் எல்லாம் ஒண்ணு, தெய்வங்கள் எல்லாமே ஒண்ணுதான். அப்புறம் என்னத்துக்கு வாராகி கோவில் இங்க இருக்கு, மதுரையில ரெண்டு கோவில் இருக்கு, அதை தவிர சென்னையில ஆதம்பாக்கத்துல ஒரு கோவில் இருக்கு, அதை தவிர நாவலூர்ல பெரிய வாராகி சிலையோட ஒரு கோவில் கட் கோவில் கட்டி வச்சிருக்கா. இதெல்லாம் என்னத்துக்கு பண்றா? அதே மாதிரி காமாட்சி சென்னையில மாங்காட்டு காமாட்சி ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி காஞ்சிபுரத்துல காமாட்சி உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னத்துக்கு இவ்வளவு அம்மன் இருக்கு? திருவானைக்காவல்ல அந்த அகிலாண்டேஸ்வரி, அவள் காது தோடு பத்தெல்லாம் தாடகம் ரொம்ப பெருசு. அதை மனசார சங்கராச்சாரியரே சொல்லிருக்காரு. அந்த தாடகத்தை இப்படியே பா- பார்த்து வேண்டிட்டு அதை இப்படியே நம்ம பார்த்துட்டே இருந்தா போறோம். நீ என்ன நினைக்கிறையோ அதை வேண்டிட்டேனாக்க அந்த தோடை பார்த்தாலே காரியங்கள் நடக்குமா, நினைச்ச காரியங்கள் சித்தி அடையணும் மகா பெரியவாளே சொல்லியிருக்கா. ஸோ இந்த மாதிரி பெரியவாள் யாருமே சொன்னது கிடையாது. எல்லா தெய்வமும் ஒன்று தான், ஒன்று தான் நீங்கள் வேண்டணும், இதெல்லாம் அவசியமே இல்லைன்னு எந்த பெரியவாளும் சொன்னது கிடையாதுப்பா. அதனால யாராவது தேவையில்லாமல் ஏதாவது சொன்னால் அதெல்லாம் தயவு பண்ணி நம்பாதீங்கோ. எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கு, ஒரு உண்மை இருக்கு, ஒரு பிரத்யேகமான ஒரு காரியத்தோட தான் அவ எல்லாருமே சொல்லியிருக்கா. ஸோ அதனால அனாவசியமா ஏதாவது சொன்னா நம்பாதீங்கோ. பெருசா ஒன்றும் பண்ணணும்னு நான் சொல்லலை, உங்களால எது முடியுமோ தாராளமா அதை பண்ணுங்கோ. ஒரு சில பேர் தேவையில்லாம என்னமோ பேசுறான்னா அவ பேசிட்டு போட்டோம், அது லீஸ்ட் பாதர், அதை பத்தியே நீங்க பாதர் பண்ணிக்காதீங்கோ. ஆனா உண்மைனா எல்லாமே இந்த அவதாரம்னா சும்மா ஒன்றும் எடுக்கலை. அவ அவ வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்கும் அதே மாதிரி நல்லதை நடத்தி கொடுக்கறதுக்கும் அதர்மத்தை அழிக்கிறதுக்கும் தான் தெய்வம் எல்லாம் இந்த மாதிரி பண்ணி ஒரு ஒரு காரியமும் நரகாசுரனை அழிச்சா அதுதானே இன்னி வரைக்கும் தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்ப பேசினவாலாம் தீபாவளி கொண்டாடாம இருக்காளான்னு மட்டும் நீங்க கேளுங்களேன். இது நரகாசுரனை அழிச்சது சத்தியபாமா அவதாரம் எடுத்து வந்து தான் அவளை அழிச்ச நரக நரகாசுரனை. அது அதே பொண்ணாலதான் அழிவு வேணும்னு கேட்டா அவ வந்துட்டு சத்தியபாமா வேஷம் போட்டுட்டு வந்து தான் அவர் அழிச்சார். அதனால அது தீபாவளி கொண்டாடாம இருக்காளா எல்லாரும்? எல்லாம் கண்டிப்பான முறையில் தெய்வம் வந்துட்டு ஒரு ஒரு உண்மையும் ஒரு காரணம் இல்லாம எந்த ஒரு விஷயமும் பண்ணாது. ஸோ அதனால நல்லா மனசார வேண்டிக்கோங்க. சும்மா ஏதாவது தேவையில்லாம உனக்கு இது கிடைக்காது, அவளுக்கு இது கிடைக்கும், உனக்கு இது கிடைக்கும், அவளுக்கு இது கிடைக்கும், இந்த மாதிரி சொன்னா தயவு பண்ணி நம்பாதீங்க. உண்மையா தெய்வத்தை வேண்டவாளுக்கு சத்தியமான முறையில் கண்டிப்பா நல்லது நடக்கும். தெய்வம் அவதாரம் எல்லாம் உண்டு, இதெல்லாம் பொய்யே கிடையாது. தேவையில்லாம என்னத்தையாவது போட்டு குழப்பிக்கிட்டு கஷ்டப்படாம இருங்கோ, சரியா?